மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை பற்றி பலர் பல விதமா பேசுவாங்க. அவர் ஆட்சியில் ஊழல் மலிந்து கிடந்தது, ஊழல் நிரம்பிய ஆட்சி, சாராய அதிபர்களுக்கு வாரி வழங்கினார், இப்படி எல்லாமே சொல்லுவாங்க. உண்மையிலே ஏழைகளுக்கான ஆட்சி அப்படிங்கிறதே அது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடத்திய ஆட்சி தான். நீங்க அன்றைக்கு ஏழை மக்களுக்கான திட்டங்கள் என்ன என்ன தேவை என்பதை உணர்ந்து செய்தார். குறிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தொடங்கி நிறைவு செய்யாமல் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் போடப்பட்ட திட்டங்களை எல்லாம் புரட்சி தலைவர் தேர்ந்தெடுத்து நிறைவேற்றினார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றினார். பகுதி நேர ரேஷன் கடையை முழு நேர ரேஷன் கடையாக மாற்றினார். தாய் சேய் நலவிடுதி, ஆரம்ப சுகாதார நிலையம், இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். சாலை வசதி, குடிநீர் வசதி, இப்படி அனைத்தையும் இந்த ஏழைகளுக்காக செய்தார். ஆனால் அவரைத்தான் ஊழல் நிறைந்த ஆட்சி என்று சிலர் சொல்கின்றார்கள். அவர் நடிகராக இருந்தபொழுது சொத்துக்கள் வாங்கினார். முதல்வரான பின்பு ஒரு சொத்துக்கள் அவர் வாங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் முதல்வருக்கான அந்த சம்பளத்தை வாங்கவில்லை, அவருடைய வாகனத்துக்கான பெட்ரோல் படியை வாங்கவில்லை, அவர் வீட்டுக்கான வாடகையை அவர் வாங்கவில்லை, எந்த மருத்துவ செலவு கூட அவர் வாங்கவில்லை. மருத்துவ செலவு என்பது அவர் உடல் நலம் இல்லாமல் 1984 அமெரிக்கா புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்படும் போது மத்திய அரசு உதவியதே அதுதான். இதை தவிர மாதந்திரம் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பயனையும் அவர் அடையவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவர் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் மக்களுக்கே கொடுத்து விட்டார். இன்றைக்கு அவர் வாழ்ந்த வீடு வாய் பேச முடியாத, காது கேட்காத குழந்தைகளுடைய அந்த பள்ளிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய சொத்துக்கள் அத்தனையும் பொதுமக்களுக்கே திருப்பி உயில் எழுதப்பட்டு விட்டது. உண்மையில் தான் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் எந்த மக்களிடமிருந்து சம்பாதித்தாரோ அதே மக்களுக்கு திருப்பி கொடுத்த ஒரே உத்தம தலைவன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான்.